ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு விஜய் பரபரப்பான வேலையில் இறங்கியிருக்காரு. விஜயை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக டிவிகே நிர்வாகிகளும் தொண்டர்களும் செய்கிற வேலைகள் தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக பரவிட்டுருக்கு. அப்படித்தான் திருநெல்வேலி டிவிகே பம்பரமான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நெல்லை மாவட்டத்தில் சுத்தமல்லி பகுதியில் இருக்கிற மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நேரில் பார்த்து ஆய்வு செஞ்சு நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைக்குமே மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துட்டு வராங்க. அப்படித்தான் திருவள்ளுவர் தெருவில் இருக்கிற 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு பயன் தரக்கூடிய பாலடைந்த கிணற்றை தூர்வார மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மகளிர் அணி சுபர்தனா. இப்படி மக்கள் பிரச்சனைகளை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போய் இருக்கிறத பார்க்குற மக்கள் நமக்காக துணை நிற்கிறாங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேச்சு தான் நெல்லை ஃபுல்லாகவே பேசு பொருளாக மாறி இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்திருக்கோம். தமிழக வெற்றி கழக மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க எங்களது பொதுச்செயலர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி மாவட்ட பைசனை தலைமையில் இன்னைக்கு நாங்கள் மேலப்பாளையம் பகுதியில் இருக்க 48வது வார்டில் இருக்கிற பிரச்சனைக்காக தான் இன்னைக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாருக்குமே மக்களுக்கு வந்து உண்ண உடை, இருக்கிற இடம், அதுக்கப்புறம் இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஃபுட், க்ளோத் அண்ட் ஷெல்டர் ரொம்ப முக்கியமான விஷயம், அடிப்படை தேவை அதுதான். ஆனால் இங்கே குடியிருப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் வந்து வந்துட்டே இருக்கு. ஆனால் தண்ணி வசதின்றது அங்கே அந்த அளவுக்கு இல்லை. அந்த தண்ணி வசதிகளை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக தான் கலெக்டருக்கு இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். ஸோ அவரும் அதை கேட்டிருக்காரு. கேட்டுட்டு உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே எத்தனை மீட்டருக்கு தண்ணி வருது, என்ன இதுன்றதை கவனிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மனு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். திரும்ப அடுத்த வாரத்துக்கு திரும்ப வருவோம்.
கார்பரேஷன்ல இதுக்கு முன்னாடி மனு கொடுத்துருக்கீங்களா? கார்பரேஷன்ல என்ன சொல்றாங்க தண்ணிக்கு? திருநெல்வேலி மாநகராட்சி என்ன சொல்றாங்கம்மா?
48வது வார்டில்
48வது வார்டில் சொல்லுங்க சார்.
48வது வார்டில் நிறைய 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 தெருக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40-50 தெருக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து பிடி காலனிங்கிறது தனி பகுதியா இருக்குது. தனி பகுதியா இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போதுமான வசதி போகவே மாட்டேங்குது. கேட்டாச்சுன்னா என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் ஆகுது 2020ல இருந்து 25 வரைக்கும் ஆண்டுட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சி ஆண்டுட்டு இருக்கு. அந்த தொகுதியில் உள்ளவங்க கவுன்சிலராக இருக்கிறது டிஎம்கே தான். இது வரைக்கும் ஒரு தடவை கூட விசிட்டுக்கு வரவே இல்லை. கேட்டாச்சுன்னா என்ன சொல்றாங்க, அந்த பகுதிக்கு போதுமான பண வசதி கிடையாது, வருமானங்கள் கிடையாது, அதனால நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது என்ன பதில், எப்படி ஏத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனாலதான் நம்ம மண்டே பெட்டிஷன் கொடுத்து அதில் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காண்டி நாங்கள் இங்கே வந்தோம்.
மனுவும் பல தடவை கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போறாங்க. நாங்கள் போய் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி எல்லாரும் வந்து விசாரிச்சு விசாரிச்சு போறீங்களே, வேலை நடந்த மாதிரி இல்லையே. நாங்கள் எல்லாரும் வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்குற அளவுக்கு பணக்காரங்க கிடையாது. இந்த கார்பரேஷன் அதாவது தனி லைன் எடுக்க கூட அவங்கள்ட்ட வசதி இல்லாத தான் பொது நெல்லியில தான் அவங்க என்ன செய்யறாங்க, தண்ணி பிடிக்கிறாங்க. அந்த பொது நெல்லியிலேயே ஒரு குறிப்பிட்ட டைம் தான் என்ன செய்யுது, தண்ணி வருது. எல்லாரும் பிடிக்கக்கூடிய வசதி அங்கே வந்து அதிகமான டைம் அதுக்கு தான் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கெல்லாம் வாட்டர் can வாங்கி குடிக்கிற அளவுக்கு வசதி இல்லை, நீங்கள் இதை கொஞ்சம் துரிதமாக செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்துட்டு போன மாதிரி நீங்களும் பார்த்துட்டு போயிடாதீங்க, இதுக்கு உரிய முறையாக நீங்கள் என்ன செய்யுங்க அணுகுங்கன்னு சொன்னதுனால தான் நாங்கள் மாநகராட்சிக்கும் போயிட்டு இங்கேயும் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் வந்து என்ன செஞ்சுருக்கோம், மண்டே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
சரி
தொடர்ந்து அந்த பகுதியை வந்து ஏன் மாநகராட்சி ஒதுக்க என்ன காரணம்?
அது வறுமை ஏழைகளாக இருக்கக்கூடிய பகுதி.
இல்ல, பின்தங்கிய பகுதிங்கிறத அவங்க மென்ஷன் பண்றாங்க,
வருமானம் இல்லை, மாநகராட்சிக்கு வருமானம் இல்லைங்கிறத ஓப்பனாகவே
அது ஏற்கனவே,
ஓப்பனாவே சொல்றாங்க.
டிக்ளேர் பண்றாங்க.
அதாவது ஏற்கனவே அது வந்து அந்த பிடி காலனி அப்படின்னு ஒரு ஏரியா தான். வீடு அவங்கெல்லாம் கொஞ்சம் இலவசமாக கொடுத்த வீடுகள். அதில் குடியிருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஏழ்மையான மக்கள். அவங்க வந்து அங்கே பொதுநல்லியை யூஸ் பண்ணுறவங்க எப்படி வரி கட்டுவாங்க? அந்த தனி லைன் எடுக்க வசதி இல்லாதனால தான் பொதுநல்லி நிறைய வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆனால் அவன் நல்லி பொதுநல்லி வச்சிருக்காங்களே தவிர தண்ணி உரிய நேரத்தில் வரவும் மாட்டாங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்க வர்றதா சொல்றாங்க. அதுவும் கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வருது. எல்லாராலையும் பிடிக்க முடியல. தண்ணிக்காண்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்தோம். உப்பு தண்ணியெல்லாம் குடிக்கிற அளவுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிறோம்.
சரி, பர்ஃபெக்ட், கரெக்டாக.